இன்றைய தினம் ஐப்பசி மாத பிறப்பு. இந்த துலா மாசத்தின் சிறப்பை பற்றி கூறவும்.
துலா மாசம் அப்படின்னாலே முதல்ல நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருது காவேரி தான். ஏன்னா துலா காவேரி ஸ்நானம் அப்படின்னு ஆஸ்திகர்கள் எல்லா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ரொம்ப பிரசித்தமான விஷயம். காவேரியில இந்த மாசம் முழுவதும் சகல தீர்த்தங்களும் வந்து வாசம் பண்றது. கங்கா, யமுனா, கோதாவரி போன்றதான புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாமே காவேரியில நித்தியவாசம் பண்றது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதனால இந்த மாசம் முழுவதும், துலா மாசம் முழுவதும் காவேரியில ஸ்நானம் பண்றது ரொம்ப விசேஷம். எப்ப முடியறதோ அப்பயாவது ஒரு நாளாவது போய் காவேரியில கட்டாயம் ஸ்நானம் பண்ணணும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காவேரி நம்ம எல்லாருக்கும் கிடைச்சதான ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதனால காவேரி ஸ்நானத்தை பண்ணணும். நமஸ்தே தடிதாம் முக்கியே நிகமாகம சம்ஸ்துதே பாபகாயம் பாரிசுத்தியம் ஆயுர் ஆரோக்கியமேவச்ச சௌபாகியமபி சந்தானம் ஞானம் தேகி மருத்விருதே மருத்விருதே மகாதேவி மகாபாகே மனோகரே ஸ்ரீ காவேரி நமஸ்துப்யம் மம பாபம் யபோஹயா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு காவேரியில ஸ்நானம் பண்ணணும். மற்றும் இன்றைய தினம் சாயங்காலம் தீபம் ஏத்தி வைக்கணும் வாசல்ல. இதுக்கு யமதீபம் அப்படின்னு பேரு. அதாவது ஆஸ்வினஸ்ய அசிதே பக்ஷே திரயோதశ్యాம் நிஷாமுகே யமதீபம் பகிர்தத்யாத் அபமிருத்யுர் வினஷ்யதி அப்படின்னு இந்த மாசத்துல வரக்கூடியதான இந்த திரையோதசி திதி சாயங்காலத்துல தீபத்தை ஏத்தி வெளியில ஆகாசத்துல வைக்கணும், அப்படி அதாவது திறந்த வெளியில் வைக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இதுக்கு யமதீபம்னு பேரு. மகா புண்ணியம், பாபத்தெல்லாம் போக்குறது. அது ஒரு அகல் அல்லது பித்தளை விளக்கு, வெள்ளி விளக்கு ஏதோ ஒண்ணுத்துல ஏத்தி கோவில்ல கொண்டு வைக்கலாம், அல்லது மரத்தடியில வைக்கலாம், அல்ல வீட்டிலேயே வாசல்ல ஏத்தி வைக்கலாம். எல்லாரும் பண்ணணும். ஒரு வீட்டுக்கு ஒரு தீபம்னு இல்லை, ஒரு வீட்டுல எத்தனை மனிதர்கள் இருக்காலோ எத்தனை குழந்தைகள் இருக்காலோ எல்லாரும் தனித்தனியா அவரவர்கள் கையால ஏத்தி வைக்கணும். தீபத்தை விளக்க ஏத்தி வைக்கிறதுக்கான ஸ்லோகம் மிருத்யுனா பாசதண்டாபியாம் காலேன ஷியாமயா சக திரயோதஷ்யாம் தீபதானாத் சூரியஜஃப் பிரியதாம் மமா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணின்னு இந்த தீபத்தை வைக்கிறதுனால யமபயத்திலிருந்து இவன் விலகிறான், அபமிருத்யு அகாலத்துல இவனுக்கு மரணங்கள் சம்பவிக்காதுன்னு சாஸ்திரம் சொல்றது. ராமராம்.